ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவு அக்கா வந்து வாடகைக்கு இருந்தாங்க. அந்த வீட்டில் தான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து மீன் பிடிக்கும்னா அதனால் அக்கா பையனை கூப்பிட்டு நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். போய் இப்போ புழு தோண்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் மீன் பிடிக்கிற நீங்கள் உங்களுக்கு வீடியோவை போடுறோங்க, நீங்கள் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வயல் வெளியே வந்திருக்கேன். கோபி என் மாப்பிள்ளை பாருங்கள், வேகமாக கம்பி எடுத்துகிட்டு புழு தோண்ட போகிறாங்க. பாப்பா பாருங்கள், ஃபாலோ பண்ணிட்டு போகிறேன் மாப்பிள்ளை கூடய. நாங்கள் புழு தோண்டிட்டு அடுத்தது தூண்டியில் மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க, மாப்பிள்ளை வந்து புழு தோண்டுறாரு.
மண்டே வந்துட மாட்டேங்குது.
பாருங்க, எத்தச்சோடு புழு காட்டு சங்கரு கையில். பாருங்க, புழு பாருங்க, எத்தச்சோடு புழுவும் பாருங்க. புழு தோண்டிட்டு நாங்கள் மீனை பிடிப்போங்க. பாப்பா பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, பூரா வயல் தாங்க சுற்றி. இங்க பாருங்க, எத்தச்சோடு புழு.
அது சின்ன புழு.
இங்க பாருங்க, தண்ணி ஃபுல்லாக தண்ணி ஜில் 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 ஜில்னு போகுங்க.
ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. அங்கிருந்து அப்படி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பவானி சாகர்லேருந்து இந்த ஆறு வருதுங்க. அந்த ஆற்றுக்கு தான் நானும் பாப்பா மாப்பிள்ளை அக்கா பையன் மீன் பிடிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். தூண்டி போட்டு நாங்கள் மீன் பிடிக்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம், மாப்பிள்ளை எத்தச்சோடு மீன் பிடிப்பான்னு பார்க்கலாம். பாருங்க ஆறு, இதான் வந்து பவானி சாகர் ஆறு. அப்புறம் கொடிவேரி இந்த ஆற்று கூட சேர்ந்ததாங்க. பிளேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. கொக்கு பறக்குது தெரியுதுங்களா? கொக்கு பறக்குது பாருங்க. சூப்பராக இருக்குங்க இடம் பாருங்க.
இதுதான் நம்ம பிளேஸ். லீவுனா இங்கே வந்து ஜாலியாக பார்க்கணும். லீவுனா வேலை இல்லை.
பாருங்க, மாப்பிள்ளை மீன் தூண்டியில் புழு எடுக்கிறாரு பாருங்க, புழு.
பாம்பு மாதிரி இருக்குது.
பாம்பு வகை சேர்ந்தது அது.
மேம், சயின்ஸ் மேம் சொன்னாங்க. அது வந்துட்டு நவுறும்போது அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குமா, அதை நெட் பண்ணி அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறத ரிலீஸ் பண்ணி அப்புறம் மறுபடியும் நவுந்து நவுந்து போகணும். சயின்ஸ் மேம் சொல்லி கொடுத்தாங்க. என் மண்டையில் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று வெளியே வந்துச்சுடி பாம்பு மாதிரி.
ரெட்டை பார்த்து. ரெண்டு கிலோ விடு.
வாங்க ஃப்ரெண்ட், பாப்பா மீன் பிடிக்கிறாதே.
தூக்கு.
பாருங்க, பாப்பா பாரு மீன் பிடிக்கிறா.
தூக்கு.
பிடிச்சிட்டா. எடு எடு.
டக்குனு தூக்கி உள்ள கொண்டா. இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன்.
பாருங்க, பாப்பா மீன் பிடிச்சிட்டா பாருங்க.
ஆ பாடி.